Hello friends, welcome to ULTRA DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் கணக்கு வந்து முடக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டா நிறுவனம் எச்சரிச்சிருக்காங்க. அது என்ன ரீசனால் முடக்கப்படும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது இந்தியாவில் வாட்ஸ்அப் பயனாளர்கள் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரித்தே போகுதுன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பயனாளர்கள் கணக்குகளை வந்து பாதுகாக்க மெட்டா நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் இந்தியர்கள் பயன்படுத்தும் 84 லட்சம் வாட்ஸ்அப் கணக்குகளை வந்து பார்த்திங்கனாக்கா தற்போது மெட்டா நிறுவனம் வந்து முடக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது விதிகளை வந்து சரியாக பின்பற்றாமல் தவறான நோக்கங்களுக்காக வந்து கணக்குகளை வந்து பயன்படுத்தியதால் தான் இந்த கணக்குகள் எல்லாம் முடக்கப்பட்டதாக வந்து மெட்டா நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக மெசேஜ்களை அனுப்புவது, அதாவது பல்க் மெசேஜை வந்து அனுப்புறது. அது மட்டும் இல்லாமல் விதிகளை மீறி வந்து சட்டவிரோதமாக தவறாக செயல்பட்டதால் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கணக்குகள் வந்து முடக்க இருக்காங்க. இதே மாதிரி வரக்கூடிய காலங்களில் வந்து நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கணக்குகளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடக்கப்படும் அப்படின்னு வந்து மெட்டா நிறுவனம் எச்சரிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.